ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நலமா இருப்பீங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா C O S அப்படிங்கிற டோக்கன் ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் Tron coin, bitcoin, litecoin இந்த மாதிரி வந்து யூஎஸ்டி டெதர் இதெல்லாம் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சைடை தான் பார்க்க போகிறோம். இதில் நம்ம லைவ் வித்ட்ரா ப்ரூஃபையும் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இது வரைக்கும் நான் வித்ட்ரா எடுக்கல, இப்போ தான் நம்ம அதில் வந்து லைவாக வித்ட்ரா எடுக்க போகிறோம். அது எப்படி எந்த மாதிரி ஒர்க்கு அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ நேரம் கடத்தாமல் டே டேரெக்டாக நம்ம சைடுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. ஏன்னா நம்ம அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்காக. சரி வாங்க, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சைடு என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா ஹேட் காயின் அப்படிங்கிறது, சரிங்களா? இது வந்து simple <coughs> sorry full and full earning side தாங்க. கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு அப்படி மெம்பர்ஸ் வந்து இது உள்ள இருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா இவங்க வந்து ஆன்லைனில் இருக்காங்க. யூஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு டாலருக்கு மேலே இவங்க வந்து வித்ரா கொடுத்துருக்காங்க. டோட்டலாக இத்தனை முறை இருபதாயிரம் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் முறை வந்து பேமெண்ட் வந்து வித்ராவால எடுத்திருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் வித்ரா ப்ரூஃப் தான். ஸோ மினிமம் வந்து நீங்கள் ஒரு பென்னி சின்ன அமௌண்ட் இருந்தாலே போதும், நீங்கள் வந்து லைவாக வித்ரா எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கான்செப்ட், சரிங்களா? இதை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், நீங்கள் அதை கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணி வந்து ரெஜிஸ்டர் பண்ணும்போது உங்களுடைய இமெயில் ஐடி கொடுக்குறீங்க, ப்ளஸ் உங்களுடைய யூசர் நேம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பாஸ்வேர்டு கொடுத்துக்கிடுங்க. பாஸ்வேர்டு கொடுத்துட்டு இந்த கேப்சா ஃபில்அப் பண்ணிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர்னு சொல்லிட்டு வந்துருங்க. ரெஜிஸ்டர் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு லாகின் பண்ணுற பேஜ் வரும். லாகின் பண்ணுற பேஜில் உங்களுடைய மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துக்கிடுங்க. கொடுத்துக்கிட்டு மறுபடியும் கேப்சா ஃபில்அப் பண்ணிட்டு உள்ளே வந்துடுறீங்க. கண்டிப்பாக மெயிலுக்கு வெரிஃபிகேஷன் வரும். ஸோ அதனால் கம்பல்சரி நீங்கள் மெயிலில் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிடுங்க. பண்ணாங்கன்னா மட்டும்தான் நம்ம வந்து வித்ரா எடுக்க முடியும் அப்படிங்கிறது தெரிஞ்சுடுங்க. என்ன இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு ஐநூறு டோக்கன் இருந்தாலே நீங்கள் வித்ரா எடுக்கலாம். என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆயிரத்தி நானூற்றம்பது டோக்கன் வச்சுருக்கேன். ஸோ முப்பது எனர்ஜி. இது எல்லாமே உங்களுக்கு லைவாக வித்ரா ப்ரூஃப் எடுக்கிறதுக்காக மட்டும்தான் நான் வச்சுருந்தேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு தெரியல, வீடியோ ஆன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா தொண்டையில் கரகரன்னு ஆகுது. இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி பேமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருக்கோம். சைடை வந்து நிறைய நாள் வந்து நான் சொல்லாமல் விட்டுவிட்டேன் அப்படிங்கிறதுக்காக இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இப்போ இவங்க ஃபினான்ஸ் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா சிஓஎஸ் டோக்கன் அப்படிங்கிறத வச்சுருக்காங்க. ஸோ இந்த டோக்கனை வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சைடை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து மேனுவலாக தான் இவங்க வந்து பேமெண்ட் கொடுக்காங்க, இன்ஸ்டண்ட்டாக வந்து கிடையாது. ஸோ அதனால மேனுவலாக தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். If you choose C O S finance, please enter your finance email at wait manual payment. So அவங்களே தெல்ல தெளிவாக அங்கே கொடுத்துருக்குறாங்க, மேனுவலாக தான் நாங்கள் கொடுப்போம், நீங்கள் அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, சரிங்களா? மற்றபடி நம்ம ஃபவுசெட் பேல bitcoin யூஎஸ்டி பார்த்தீங்கன்னா இது வந்து பேயரில் பேமெண்ட் எடுக்கிறதுக்கு டெதர், இதெல்லாம் வந்து ஒரு நாலு மூணு கரன்சி இதெல்லாம் வந்து நம்ம ஃபவுசெட் பேல எடுக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரானா வந்து வித்ரா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். என்கிட்ட இருக்கிற அவைலபிள் இது. சரி, இதில் என்ன தான் ஒர்க் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா இதில் வந்து இப்படி தான் ஒரு சின்ன எரர் என்ன எல்லாமே கிளிக் பண்ணிக்கிட்டே இருக்கோம். சாரி, எல்லா இதுலேயுமே இருக்கிற மாதிரியே தாங்க. Faucet, auto faucet, short links, P T C, P T C shorts, plus வந்து பார்த்தீங்கன்னா e wall, game play, time wall, இது எல்லாமே வந்து இருக்கிறதாங்க. இது வந்து வயா ஃபாசட் ஸ்கிரிப்ட். ஸோ இதில் இருக்கக்கூடியது எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம வந்து வித்ரா எடுத்துக்குவோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க்கு அப்படின்னு சொன்னால் ரொம்பவும் சொல்ல வேண்டியது இல்லை, சிம்பிள். நீங்கள் வந்து பார்ட் டைமாக எடுத்துக்கலாம். நான் அச்சீவ்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபது முறை கிளைம் பண்ணால் தான் ஐம்பது டோக்கன் கிடைக்கும், சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம். இதெல்லாம் இது ஒன்று. அடுத்து லீடர் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லீடர் போர்டு வச்சுருக்காங்களா? வச்சுருக்காங்க. ஸோ இந்த லீடர் போர்டு தொட்டதுக்கெல்லாம் இது வந்து கிளிக் ஆகிட்டே இருக்கும். இவங்கள அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. லீடர் போர்டெலாம் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட எக்ஸ்பி எந்த அளவுக்கு இருக்கும் அந்த எக்ஸ்பியை பொறுத்து, அதாவது இந்த வீக்லி நம்ம பண்ணுறது அப்படின்னா அதில் வந்து நமக்கு இந்த டோக்கன் வந்து இவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இது வந்து ஒரு பெரிய விஷயம். இப்போ நம்ம வந்து பேமெண்ட் ப்ரூஃபை பார்த்துருவோம். இப்போ நான் வந்து ட்ரான் காயினில் என்னோட மெயில் ஐடியை போட்டு வித்ட்ரா அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குட் ஜாப், இவங்க நமக்கு ஆயிரத்தி நானூற்றம்பது டோக்கன் வந்து நமக்கு பேமெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே வந்து கீழே இவங்க வித்ரா ஹிஸ்ட்ரியெல்லாம் காமிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம ஃபாசட் பேல போய் செக் பண்ணி பார்ப்போம் நம்மளுக்கு பேமெண்ட் வந்திருக்கான்னு சொல்லிக்கிட்டு டேரெக்டாக ஃபாசட் பேக்கு போய்க்குவோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ரிசீவ் ஆயிருக்கு ஹேட் காயின் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு தேதிக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேமெண்ட் ரிசீவ் ஆயிடுச்சு. அவங்க காமிச்ச அமௌண்ட் எவ்வளவோ அந்த அமௌண்ட் வந்து நமக்கு இங்கே ரிசீவ் ஆயிடுச்சு. ஸோ இவங்க ட்ரஸ்டடாக பே பண்ணுறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக உதாரணத்துக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுத்த அளவுக்கு ஜஸ்ட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஒன், இதே நான் இந்த மாதிரி ஒரு பத்து முறை வித்ரா எடுத்தேன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு காயின். இந்த ஒரு காயினோட ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பத்து ரூபா. ஸோ இந்த மாதிரி பத்து பத்து ரூபாயை நான் சேர்த்து நான் ஒரு அமௌண்ட் வந்து பெருசாக ஆகும் அப்படிங்கிறது என்னுடைய எய்மு. சின்ன சின்னதாக நம்ம எடுக்கிறது தான். ஸோ இது வந்து எந்த ஒரு முதலீடும் கிடையாது. நம்ம ஜஸ்ட்டாக ஃப்ரீ டயத்தில் நம்ம வந்து கிளைம் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடியது தான் இருந்தது. ஆல்ரெடி நம்ம வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு முதலீடும் பண்ண வேண்டியது இல்லை அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு சொல்லிக்கிறேன், சரிங்களா? ஸோ இந்த சைட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் இதில் வந்து இன்கம் எடுக்கக்கூடியது. ரெஃபர் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா என்னது தான் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ இதே மாதிரி உங்களுடைய லிங்க் எடுத்து நீங்கள் டைரெக்டாக ஷேர் பண்ணலாம். உங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ரெஃபர் கமிஷனாக கிடைக்குது. உதாரணத்துக்கு அவங்க நூறுரூவா சம்பாதிக்காங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினெட்டு ரூபா கிடைக்கும். அந்த கணக்கு தாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணி தட்டி விட்டுருங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேரும் பண்ணுங்க, நம்ம சேனல் இப்படி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு. ஸோ மறுபடியும் நான் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இன்னும் நமக்கு நிறைய வீடியோஸ் இருக்குது, தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்துக்கிட்டே இருங்க, மிஸ் பண்ணிடவே பண்ணிடுங்க. டெய்லி எப்படி கம்பல்சரி ஒரு வீடியோவாவது வந்துருங்க. இப்போதைக்கு இவ்வளோதான், சரிங்களா? ஸோ அடுத்து மீதி அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம் and thank you so much.